தென் மண்டல அளவில் பவர் கிரிட் நிறுவனம் பெண் ஊழியர்களுக்கான எரிபந்து போட்டிகள். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி அணிகள் பங்கேற்பு. பொதுத்துறை நிறுவனமான பவர் கிரிட் நிறுவனம் சார்பில் பெண் ஊழியர்களை ஊக்கப்படுத்தி பணிச்சுமையிலிருந்து அவர்களை விடுவித்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும் வகையில் தென் மண்டல அளவில் பெண் ஊழியர்களுக்கான எரிபந்து போட்டிகள் ஓசூரில் இன்று துவங்கியது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடினர். பொதுத்துறை நிறுவனமான பவர் கிரிட் நிறுவனம் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் பெண் ஊழியர்களுக்கு பணி சுமையால் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையிலும் அவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் வகையிலும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அந்த வகையில் இந்த ஆண்டு ஓசூரில் பவர் கிரிட் நிறுவனம் சார்பில் தென் மண்டல அளவில் பெண் ஊழியர்களுக்கான எரிபந்து போட்டிகள் துவங்கியது. இந்த போட்டிகளை பவர் கிரிட் கார்ப்பரேஷன் தென்மண்டல நிர்வாக இயக்குனர் கிருஷ்ணகுமார் துவக்கி வைத்தார். இந்த எரிபந்து போட்டியில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த 6 பெண் ஊழியர்கள் அணி வீராங்கனைகள் பங்கு பெற்று விளையாடினர். இன்றும் நாளையும் என தொடர்ந்து 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் அணி வீராங்கனைகள் ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய இரு மாநில அணிகள் உள்ள தென் மண்டலம் ஒன்று நடத்தக்கூடிய பெண் ஊழியர்களுக்கான எரிபந்து போட்டிகளில் வெற்றி பெறும் அணி வீராங்கனைகளுடன் இறுதிப் போட்டியில் மோதுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் பெண் ஊழியர்கள் உற்சாகத்துடன் விளையாடினர்.
Krishnakumar, Executive Director, Power Grid Corporation, Southern Region 2. இன்றைக்கு இங்கே வந்து எங்களோட எம்ப்ளாயீஸ் அண்ட் தர் ஸ்பௌசஸ் அவங்களுக்கு வந்து த்ரோபால் டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயிக்கு ஒரு வெல்ஃபேர் ஆகும் அவங்களுக்கு. அதாவது அவங்க எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து எங்கள் பவர் கிரிட்டில் ஒர்க்கு, நேச்சர் ஆஃப் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக அவங்களுடைய திருப்திக்காகவும் மன சந்தோஷத்துக்காகவும் இது போல் ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். முதல் முறையாக எம்ப்ளாயீஸோட ஒய்ஃப், ஸ்பௌசஸ் அவங்களுக்காகவும் இந்த ப்ரோக்ராம் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சதர்ன் ரீஜன் 2வில் பெங்களூர் ஹெட் குவார்ட்டர்ஸு, அதில் மூணு ஸ்டேட்டு கவர் ஆகுது: கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி. அதிலிருந்து பார்த்திங்கன்னா மொத்தத்துக்கு ஒரு ஆறு டீம் வந்திருக்காங்க. இந்த ஆறு டீமில் வந்து லீக் முறையில் மேட்ச் கண்டக்ட் பண்ணி இதுக்காண்டி ரெஃப்ரிஸ்லாம் கூப்பிட்ருக்கோம். அதியமான் காலேஜில் ஸ்டேடியம் கொடுத்துருக்காங்க. இங்கே வச்சு இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம் அந்த டோர்னமெண்ட்டை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் யார் ஃபஸ்ட்டு வர்றாங்களோ அவங்களோட வந்து சதர்ன் ரீஜன் 1, அது வந்து ஹைதராபாத்தில் இருக்க ஆஃபீஸு. அங்கே வந்து ஆந்திரா, தெலுங்கானா ரெண்டு ஸ்டேட்டும் அது கீழே வருது. அதுலேயும் இதேமாரி அவங்க ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு டீமுக்கு இடையில வந்து இன்டர் ரீஜனல் காம்படிஷன் இந்த மாத கடைசிலேயோ ஜனவரி இது ஜூன் முதல் வாரத்துலேயோ கண்டக்ட் பண்ணுவோம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்கும் வந்து பொதுவாக விளையாட்டு வந்து எல்லாருக்குமே அது வந்து வயசே வித்தியாசம் கிடையாது. விளையாட்டு வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் நல்ல பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். இது வந்து பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவமே நம்ம கொடுக்குறதில்ல. ஒன்லி பிளேயர்ஸ் மட்டும்தான் ஆல்வேஸ் ப்ளே பண்ணிட்டே இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் யாருமே பிளேயர்ஸ் கிடையாது. இவங்க வீட்டில் எப்போவாது ரெகுலராக கேஷுவலாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ஒரு டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து மெயினாக அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்கும், இவங்க மூலமாக ஃபேமிலியவே மோட்டிவேட் பண்ணுறதுக்கும், எம்ப்ளாயீஸை மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் உண்டான ஒரு இதாக நினச்சி இதை வந்து பவர் கிரிட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஸ்பௌசஸ்க்கு தான் ஃபஸ்ட் டைம். ஆனால் எம்ப்ளாயீஸுக்கு எல்லா விதமான game, indoor game, outdoor game எல்லாமே வருஷத்துக்கு ஒரு முறை கண்டக்ட் பண்ணி ஆல் இண்டியா பேசிஸில் எல்லா ரீஜனுக்கு இடையில போட்டி வைப்பாங்க. அதில் வர்றவங்க வந்து மினிஸ்ட்ரி லெவலில் போய் காம்படிஷன் பண்ணுவாங்க. பவர் மினிஸ்ட்ரி ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அவங்க அடுத்த மினிஸ்ட்ரியோட விளையாடுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். இது வந்து விளையாட்டு வந்து எப்போயுமே ரொம்ப ஒரு ஆரோக்கியமானது, முக்கியத்துவமானது. உடம்பும் மனசும் நல்லா இருந்தால் தான் நம்ம எப்போவுமே எல்லாருமே நல்லா எதுவுமே செய்ய முடியுங்கிறதுக்காகவே இதை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.